எண்பத்தெட்டு தொன்னூறு காலகட்டத்தில் பட்டலந்த குடியிருப்பு தொகுதிக்குள் முன்னெடுக்கப்பட்டு வந்த சித்திரவதை முகாம் தொடர்பிலான ஆணைக்குழுவின் அறிக்கை குறித்து அண்மையில் அதிகளவில் பேசப்பட்டது. சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதன் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வெளியிட்ட உத்தரவிற்கமைய இந்த ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. இந்த கருத்தாடலுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் அல் ஜசீரா நடத்திய நேர்காணலே காரணமானது. மார்ச் மாதம் பதினான்காம் தேதி பட்டலந்த அறிக்கையை தற்போதைய அரசாங்கம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தது. இது தொடர்பில் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி பாராளுமன்றத்தில் விவாதம் நடாத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பட்டலந்த குடியிருப்பு தொகுதிக்குள் சட்டவிரோத தடுப்பு முகாம், சித்திரவதை அறைகளை நிறுவுதல், பராமரித்தல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் சட்டமாதிபருக்கு அனுப்பப்பட்டது. அறிக்கையை பரிசீலிக்க சட்டமாதிபர் ஒரு குழுவை நியமித்ததுடன் மே மாதம் இருபதாம் தேதி ஆணைக்குழு முதன்முறையாக கூடியது. அடுத்து என்ன நடக்கும்? மக்கள் தொடர்ந்தும் அவதானத்துடன்.